Hello guys, welcome to the video. நான் தான் உங்களுக்கு இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, global beast tamer அப்படின்ற மான்வாவோட episode 21 எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு இருந்தீங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே கைஸ், வளவலன்னு பேசுமாங்க, நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அக்காவோட பெட் பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர்ல மாறி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுல இருந்தா காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்த அந்த ஓடா அப்படின்ற மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்து ஓடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் கூப்பிட்டு, ஹே ஓடா இங்க வா, திரும்பி போகாத, கம் பேக் கம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டு இருக்கேன் நம்ம கழுத்து போய். அப்போ வந்து அதெல்லாம் கண்டுக்கிறாம நம்ம ஓடா வந்து ஓடி போயிட்டான். ஓடி போன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அக்கா தானே, தானே சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய பெட் பீஸ்ட்டை வச்சிருக்க டேஞ்சர் தான் போல, ஆபத்தான நேரத்துல ஓனரை விட்டுட்டே ஓடிடுச்சு பத்தியா ஹா ஹா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெல்ட்டு பேசுறேன், அக்கா அக்கா எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்க பிரதர் அடிச்சீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் என்னை அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதோட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கட்டை போட்டிருக்காங்க. கட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம தலையை படுத்து கிடக்கிறான். அவதான் கெல்ட்டு போய் காலி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 70 பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வந்து ஹீரோயின் அக்கா மனசுல நினைக்கிறான், ஒருவேளை இந்த பைத்தியக்காரனோட பாயிண்ட்டும் எனக்கு சேர்ந்து வந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அக்கா மனசுல நினைச்சிட்டு இருப்போம். அதே டயத்துல பாத்தீங்கன்னா நம்ம நியூ எக்ஸாமினர் யார் யார் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காப்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோயின் அக்கா 4வது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல பாத்தீங்கன்னா லீபிங்யான் அப்படின்னு தான் இருக்கா. யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க யார் யார் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு. நம்மளுக்கு இந்த சைனீஸ் பேர் வாய்க்கிலே வந்து தொலைக்க மாட்டேங்குது. அப்ப இந்த டேப்லெட்டை பார்த்த நம்ம நியூ எக்ஸாம்ல வாட்ஸ்ல அடிச்சிட்டு இருக்கப்ப, நான் அப்பயே சொன்ன மாட்டேன், பூரா பயில வேஸ்ட்டு, இந்த வருஷம் வந்து எக்ஸாம் எழுத வந்திருக்கேன், எவனுமே உருப்படியான கேஸு கிடையாது, எல்லாமே தற்கூரி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனசுல நினைக்கிறேன், ஒரே ஒருத்தன் மட்டும்தான் ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான நேரத்துல 100 பாயிண்ட் அச்சீவ்மெண்ட் பண்ணான், அச்சீவ் பண்ண, மிச்சம் எவனுமே அப்படி கிடையாது, எல்லாம் வேஸ்ட்டு தான் நான் எதிர்பார்த்தபடியே அப்படின்னு சொல்லி மனுஷன் நினச்சிட்டு இருக்கான். சரி யாரோ ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான டயத்துல 100 பாயிண்ட் அச்சீவ் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம வெள்ளை சொக்கா தான் லீடர் போர்ல ஸ்டாப்ல இருக்கான் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு டைகர் பீஸ்ட்டை அட்டாக் பண்ண ரெடியா இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேரு காமிக்கிற ஸ்பாட் டைகர் பீஸ்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் 3 ஸ்டேஜ் 1ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவனோட பெட் பீஸ்ட்டை காட்டுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஐவி டீமன் பிளான்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரேங்க் 3 ஸ்டேஜ் 3ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைகர் பீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பிளான்ட் டைப் பெட் பீஸ்ட்டை அட்டாக் பண்ண வருது. அப்படி அட்டாக் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா அது 3 கண்ணு இருக்குது. அது 3 கண்ணுமே விரிச்சிட்டு கரெக்டாக போயிட்டு எல்லா பக்கமுமே அந்த ரோப்ஸை வச்சு ஒயின் வீப் மாட்டிக்கி இருக்கு. அதை வச்சு எல்லாமே லாக் பண்ணிடு. லாக் பண்ணோடனே இந்த டைகர் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. கத்திக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தூக்கி ஸ்மாக்கை போட்டுருச்சு. ஸ்மாக்கை போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைகர் வந்து பார்த்தா எல்லா ஒயின் வீப்ஸையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து நம்ம ஆளு சொல்லிட்டு இருக்கேன், உள்ள கலர் சொக்கா, ஹே நீ என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா? விளாட வேண்டிய நேரம்லாம் கிடையாது. டப்பு டப்புன்னு பொழப்ப பார்த்துட்டு அடுத்த பெட் பீஸ்ட்டை அட்டாக் பண்ணி கொல்ல வேண்டிய வேலை இருக்கு. நீ என்ன இங்க விளாண்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காமா சொல்லிட்டு இருக்கேன். உடனே அதுக்கு என்ன இருந்துச்சுன்னு தெரியல, கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா அதோட நாவல்ஸ் பாயிண்ட், சென்ட்ரல் நாவல்ஸ் பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணி அவ்வளோதான். அது வயிற்று போய் கிழிச்சுக்கிட்டு எல்லா ஒயின் விப்ஸும் வெளில வருது. வெளில வந்தோடனே அவ்வளோதான், சோழி முடிஞ்சு. அந்த பெட் பீஸ்டோட கதை முடிஞ்சுச்சு. அந்த ஒரு டைகர் பீஸ்ட்டை கொண்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளான்ட் டைப் மான்ஸ்டர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உடம்புல இருந்து ஏதோ ஒரு சோர்ஸ் மாட்டிக்கு சக் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு கிரீன் கலர்ல. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் சொக்கா பார்க்குறேன். பரவாயில்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 210 பாயிண்ட்ஸ் எனக்கு வந்துருச்சு, இதுவே போதும் நான் டாப்ல என்ட்ரு ஆகுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த இடத்துல கட்ட போட்டு ஸ்டோன் டேப்லெட்ல கட்டுறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமர் மண்டையும் அந்த ஜிம்பாடியும் பார்த்துட்டு இருக்கேன். பரவாயில்ல, நினைச்ச மாட்டிக்கே நீ ரெண்டாவது பிளேஸ்ல தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பூமர் மண்டையிட்ட சொல்லிட்டு இருக்கேன் நம்ம மொட்டையன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ அவசரம், வர்ற வழியில இருக்கக்கூடிய எல்லா பெட் பீஸ்டையும் ஏன்ட்ட கொடுத்துட்ட, அவன் அடிச்சு நான் ரெண்டாவது இடத்துல வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ 0 பாயிண்ட்ல இருக்க, உனக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா, நம்ம எப்படியா அந்த டாப் 10க்குள்ள வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்றான், எனக்கு இதை போற போக்க பார்க்கும்போது இந்த டேப்லெட்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அடிச்சு நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதைத்தான் நானும் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வெள்ளக்கலர் சொக்காவை தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் மொட்டை சொல்றேன், ஏ அவனும் நம்ம ஸ்கூல்ல இருந்தா வந்திருக்கான், அவனை அடிக்க வேணாம், நம்ம ஸ்கூல் மெம்பரா போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப யார அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏ வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா பேரை சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம பூமர் மண்ட சொல்றேன், ஏ வார்னிங் ஓகே, அந்த ஸ்கூல்ல இருந்தானே லிங்ஸி அப்படின்னு சொல்லிட்டு சுப்பீரியர் டிஃபிகல்ட்டியை முடிச்ச ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் ஏன் இந்த டேப்லெட்ல இல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமர் மண்டை சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ சுப்பீரியர் டிஃபிகல்ட்டிய ஏதோ ஏமாத்து வேலை பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன், ஏமாத்தி தான் ஜெயிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், இல்லைன்னா அந்த டேப்லெட்ல வந்துருக்காத, அவன் வெறும் டம்மி பீஸ்ன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூவர் மண்டை சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் சொல்றான், சரி வா நம்ம குவானிங்க தேடி போவோம், அவன் நம்மகிட்ட இருந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது, இதோ இந்த பக்கம் தான் ஈச் சைடு அப்படின்னு சொல்லி கை நீட்டி சொல்றா. ஏதோ தெரிஞ்ச மாட்டிக்கு சொல்றா, இவனுக்கு ஏதாவது பவர் இருக்கா என்னன்னு தெரியல, கரெக்டா ஈச் சைடு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிற என்னன்னு சொல்லி பார்ப்போம் போற போக்குல. அப்படியே பூமர் மண்டை கையை காமிக்கிறதோட அந்த இடத்துல கட்டை போட்டு நம்ம ஹீரோயின் அக்கா இருக்கிற இடத்துல தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மனசுல நினைச்சிட்டு இருக்கான், லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா விண்டை கட் பண்ணக்கூடிய மேஜிக்ஸ் இருக்கு, ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனே உண்ணக்கூடிய பிளான்ட் இருக்கு. என் பிரதர் எங்கதான் போனா, எந்த பக்கம் தான் ப்ரோ உன்னை தேடி போய் தேடணும், எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா ஹீரோவை தேடிட்டு இருக்காங்க. இங்கிட்டு நம்ம ஹீரோயின் அக்கா ஹீரோ மாசம் வச்சு தேடிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கட்ட போட்டு அந்த ஹீரோ சைடு தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குண்டன ஹீரோவும் ஒன்னா நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெதர் பீஸ்ட் அப்படின்னு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் டைப் ரேங்க் 2 ஸ்டேஜ் 4ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குண்டே சொல்றேன், ஏய் இதை நான் ஓன்ட்டே விட்டுறேன் பிரதர், நீ வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணு, உனக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ற விதமா கடைசியா அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, மனசுல நினைக்கிற வில்லத்தனமா, இவன் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணி ஹெல்த்தை குறைச்சு வச்சிருக்கேன். நான் ஃபைனல் அட்டாக் ஒரு லைட்டா போட்டு ஓசிக்கில போட்டு அந்த ஒரு பாயிண்ட்ஸை நான் எடுத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பட்டு நடிச்சா போட்டுன்னு ஒரே அட்டாக் தான் சொல்லி முடிஞ்சு. நம்ம ராக்கு கோஸ்ட்டை பத்தி பயலுக்கு ஒன்றும் தெரியல. நம்ம ராக்கு கோஸ்ட் பட்டுன்னு எடுத்து போட்டுன்னு போட்டுட்டு அப்படியே நம்ம குண்டனை பார்க்குமா, குண்டை திரு திரு முழிக்கிறாட்டு, என்னடா நடக்குது, எப்படிடா ஒரே அட்டாக்ல கொண்டாடே, இதுக்கு வாய்ப்பே இல்லடா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அதோட பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஒரு சாப்டர் வந்து பாத்தீங்கன்னா நான் மொபைல்ல ஸ்பிளிட் ஸ்க்ரீன் வச்சுட்டு லைவா படிச்சுக்கிட்டே தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லுங்க நண்பர்களே. இந்த மாதிரினா ஸ்கிரிப்ட் எழுத வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணவும் ஈஸியா இருக்கும், சீக்கிரமே முடிஞ்சிடும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை ப்ரோ நீ வந்து நல்லா படிச்சுட்டு ஸ்கிரிப்ட்லேயே சொல்லு ப்ரோ அப்படின்னாலும் ஓகே ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவாக லைவாக வரக்கூடிய வார்த்தை அப்படியே மைக்கில் ஒரே தான் பேசிட்டு போயிருப்பேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு ரீச் கிடைக்கிது அப்படின்றத கண்டு எது ஒன்று இது மட்டும் ஓகேவா ப்ரோ அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ஓகேனா நான் இதே மாதிரி போட்டுறேன். ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா. Okay bye, see you later, good night, sweet dream.